La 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 la.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. தொடர் நாற்பத்தி ஒன்று. மனிதர்களிலே சில பேர் எப்படி இருப்பார்கள் என்றால், எப்போது பார்த்தாலும் எதையாவது தொண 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 தொணன்னு கேள்வி கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி மனிதர்கள் நம்மிடத்திலும் இருப்பார்கள். பொதுவாக கேள்வி கேட்பதை பற்றி நாம் அறிந்து வைத்திருப்பது என்ன? கேள்வி கேட்பது நம்முடைய அறிவை என்ன செய்யும், கொஞ்சம் கொஞ்சமாக வளர்த்தெடுக்கும். நம்ம ஒரு புத்திசாலியா சமூகத்துல இருப்போம், அது ஒரு நல்ல பழக்கம்தான் என்றாலும் கூட பல சமயங்களிலே யாரிடத்தில் கேள்வி கேட்கிறோம், எதற்காக கேள்வி கேட்கிறோம், என்ன மாதிரியான கேள்வி கேட்கிறோம் என்கின்ற அந்த விதத்தை பொறுத்து அந்த கேள்வி கேட்கக்கூடியவருடைய மனநிலையை தீர்மானிக்கக்கூடிய வகையில் அந்த மனிதருடைய சூழல் அமைக்கப்படுகிறது. சில பேர் கேள்வி கேட்பார்கள், அவர்கள் கேள்வி கேட்பதால் அவர்களுடைய புத்தி மேலும் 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 மடமையை நோக்கி சென்று கொண்டே இருக்கும். எடுத்ததற்கெல்லாம் கேள்வி கேட்பார்கள், பேசக்கூடிய வார்த்தைக்கெல்லாம் கேள்வி கேட்பார்கள். இது அறிவு வளர்ச்சி அடையாது, அறிவிலே பாதிப்பு ஏற்படும். அறிவிலே பாதிப்பு ஏற்படும். சில விஷயங்களை ஒருவர் நமக்கு மேல உள்ளவர் சொல்றார் அப்படின்னு சொன்னா உடனே கேட்டுட்டு என்ன செய்யணும், நாம அப்படியே மூவ் ஆயிடணும், அது அப்படியே செஞ்சு கொடுத்துட்டு போயிடணும். அதுல நாம கேள்வி கேட்டோம்னா என்ன ஆகும் தெரியுமா? அவர் இன்னும் தெளிவடைந்து என்ன செய்வார், செய்யக்கூடிய வேலையை இப்படி இப்படித்தான் செய்ய வேண்டும், இப்படி இப்படித்தான் அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று அதற்கான ஒரு வழிமுறையை முழுமையாக கொடுத்து விடுவார். அப்ப அது சிரமத்தை ஏற்படுத்தும். உதாரணத்திற்கு மூசா நபி அவங்களுடைய சமூகம், அவங்களுடைய சமூகத்துல இறைவன் என்ன செய்யறான், ஒரு கொலையை கண்டுபிடிப்பதற்காக ஒரு மாட்டை பலியிடச் சொல்லி அதனுடைய அதன் மூலமாக அந்த அந்த மாட்டினுடைய இறைச்சி எடுத்து அந்த கொலையுண்டவரின் மேலே அடித்தால் அவர் எழுந்திருத்து என்ன செய்வார், பதில் சொல்வார். அதனால நீங்க மாட்டை பலியிடுங்க அப்படின்னு சொன்னோன்னு என்ன செஞ்சிருக்கணும், மாட்டை பலியிட்டு இருக்கணும். இது ஒரு வரலாற்று நிகழ்வு. மாட்டை பலியிட்டு அப்படி செஞ்சுட்டு போயிருந்திருக்கலாம். ஏதோ ஒரு மாடு, இறைவன் மாடுன்னு தானே சொன்னான், என்ன மாடுன்னு சொல்லல, அதோட முடிஞ்சிருச்சு. கேள்வி கேட்கிறேன் என்கின்ற பேர்வழிகள் என்ன செய்தார்கள் என்றால் அடுத்தடுத்து கேள்வி கேட்டாங்க. அது என்ன மாடு, அதனுடைய கலர் என்ன, அதனுடைய எடை என்ன, ஒவ்வொரு கேள்வியாக கேட்டு அதனுடைய நிறம் என்ன என்று அடுத்தடுத்தடுத்து கேள்விகளை அடுக்கி தங்களை தாங்களே சிரமத்திற்குள்ளாக்கினார்கள். அப்போ நாம இன்னைக்கு பார்க்கக்கூடிய செய்தியும், கேள்வி கேட்பதுல எந்த ஒரு தடையும் இஸ்லாம் கொடுப்பதில்லை, ஆனால் அதற்கான வழிமுறையை கொடுக்கிறது. சில விஷயங்கள்ல கேள்வி கேட்காதீங்க அப்படிங்கிற அழகான வழிகாட்டு நெறிமுறையை கொடுக்கிறது. அனஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு நபித்தோழர் அவங்க சொல்றாங்க, அல்லாஹுடைய தூதர் அவர்கள் எங்களுக்கு ஒரு உரை நிகழ்த்தினார்கள். அதை போன்று ஒரு உரையை எங்களுடைய வாழ்நாளில் ஒருபோதும் நான் எல்லாம் கேட்டதே கிடையாது. அல்லாஹுடைய தூதர் அந்த உரையில சொன்னாங்க, நான் நான் அறிகின்றவற்றை நீங்கள் அறிவீர்கள் என்று சொன்னால் குறைவாகத்தான் சிரிப்பீர்கள், அதிகமாக அழுவீர்கள் என்று ஒரு வார்த்தையை சொல்லிவிட்டார்கள். சஹாபாக்கள் எல்லாம் தாரை தாரையாக தேம்பி தேம்பி முகத்தை மூடிக்கொண்டு அழுது கொண்டிருந்தார்கள் என்பதை அந்த வரலாற்றிலே பார்க்கிறோம். தொடர்ந்து அந்த அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் சொல்கிறார்கள், அப்போது ஒரு மனிதர் வந்தார். இங்க என்ன நடந்துகிட்டு இருக்குது, ரசூலுல்லாஹ் உபதேசம் செய்யறாங்க. அப்போ சஹாபாக்கள்கிட்ட சில செய்தியை சொன்ன உடனே தேம்பி தேம்பி அழுதுட்டு இருக்கிறாங்க. அந்த நேரத்துல இவர் வந்து கொஸ்டின் கேட்கிறாரு, என் வாப்பா யாரு அப்படிங்கிறார். உடனே அல்லாஹுடைய தூதர் அவர்கள், இந்த மனிதர் தான் உங்களுடைய தந்தை அப்படின்னு சொன்ன உடனேதான் இந்த வசனம் இறக்கப்பட்டது. நம்ம இப்ப இன்னைக்கு பார்க்க போறோம்ல, அந்த வசனம் இறக்கப்பட்டது என்கின்ற அந்த செய்தியை அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொல்கிறார்கள். அல்லாஹுடைய தூதர் சொல்லக்கூடிய செய்தியை அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். அதே மாதிரி இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்களும் ஒரு செய்தியை சொல்றாங்க. அந்த செய்தியில மக்கள் சில பேர் அல்லாஹுடைய தூதரிடத்திலே கேலியாக கேள்வி கேட்பது வழக்கம். கேள்வியில பல வகையான கேள்வி, கிண்டலா கேள்வி கேட்பாங்க, கேலியாக கேள்வி கேட்பார்கள், ஆஹ் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக கேள்வி கேட்பார்கள், நம்மளையே பரிசோதிப்பதற்காக கேள்வி கேட்பார்கள், இவன் சரியா தெரிஞ்சு வச்சிருக்கிறானா அப்படின்னு. இந்த மாதிரி அல்லாஹுடைய தூதருக்கு பல சந்தர்ப்பங்கள்ல நடந்திருக்குது. இப்போ வந்திருக்க கொஸ்டின் என்ன செய்யறான்னா, கேலி பண்ணுறதுக்காக கொஸ்டின் கேட்கிறான். இப்னு அப்பாஸ் சொல்றாங்க, ஆஹ் ஒருத்தர் வந்து என்ன கேட்கிறாருன்னா, என் வாப்பா யாரு அப்படின்னு கேட்கிறாரு. இன்னொருத்தர் கேட்கிறாரு, தொலைந்து போன என்னுடைய ஒட்டகம் எங்க இருக்குது சொல்லுங்க. இது கிண்டல் தானே. ஒரு நம்ம நம்மளை விட அறிவில், ஆற்றலில், அந்தஸ்தில் உயர்ந்த ஒரு மனிதரிடத்துல நம்ம என்ன கேள்வி கேட்கணும்? தகுதியான கேள்விகளைத்தான் கேட்க வேண்டும். அவர்கிட்ட போய் மாவு பிசைஞ்சா இத்தனை கிலோ, எத்தனை கிலோ பிசைஞ்சா எத்தனை புரோட்டா வரும்னு கேள்வி கேட்டா எப்படி இருக்கும்? அது புரோட்டா மாஸ்டர்கிட்ட போய் கேள்வி கேளு. அல்லது டீ கடைக்காரர்கிட்ட கேட்க வேண்டிய கேள்வி புரோட்டா மாஸ்டர்கிட்ட கேட்டா எப்படி இருக்கும்? அப்ப கேட்க வேண்டிய ஆட்கள் என்று இருக்கிறார்கள். யாரிடத்துல கேட்கணுமோ அவங்கள்ட்ட தான் அந்த கொஸ்டினை கேட்கணும். என்னென்ன கொஸ்டினை கேட்கணுமோ அதைத்தான் கேட்கணும். விதண்டாவாதமான கேள்விகளை கேட்கக்கூடாது. அப்ப இந்த நிகழ்வு வந்த உடனே ஒருத்தர் ஒட்டகம் எங்க தொலைஞ்சு போச்சுன்னு கேட்கிறாரு. அவர் கேட்கிறாரு, என்னுடைய வாப்பா யாரு அப்படின்னு கேட்கிறாரு. அப்ப அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மூமின்களை அழைத்து உபதேசிக்கின்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்டவர்களே, லா தஸ்அலு அன் அஷ்யா இன் துப்தலக்கும் தசூஹும், நீங்க சில விஷயங்களை பற்றி கேட்டுக்கொண்டிராதீர்கள், அது உங்களுக்கு வெளிப்படுத்தப்பட்டால் சங்கடத்தை கஷ்டத்தை ஏற்படுத்தும் என்று அல்லாஹ் சொல்கின்றான். வஇன் தஸ்அலு அன்ஹா ஹீன யுனஸ்ஸலுல் குர்ஆனு துப்தலக்கும், குர்ஆன் இறக்கப்பட்டிருக்கக்கூடிய நேரத்தில் சில கேள்விகளை நீங்கள் கேட்டு கேட்டு விடுகிறீர்கள், உங்களுக்கு அது வெளிப்படுத்தப்பட்டு விடும் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்றான். அது சிரமத்தை ஏற்படுத்தும். அவ்வாறு கேள்வி கேட்கப்படும் பொழுது, குர்ஆன் இறக்கப்படும் பொழுது சில நபித்தோழர்கள் கேள்வி கேட்கிறாங்க, அது எதை ஏற்படுத்தும்? சிரமத்தை ஏற்படுத்திவிடும். அப்ப அல்லாஹ் அது அங்கே எச்சரிக்கையை முன்வைக்கின்றான், கேள்வி கேட்காதீங்க அப்படிங்கிற அந்த இடத்துல. மொத்த இஸ்லாமும் கேள்வி கேட்கக்கூடாதுன்னு சொல்லுதா? இஸ்லாத்தை தெரிந்து கொள்வதற்காக கேள்வி கேட்க இஸ்லாம் வலியுறுத்துகிறது. தெரியாத தெரிந்தவற்றை கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள் என்று வலியுறுத்துகிறது. தெரிந்தவர் அப்படிங்கிற இடத்துல யார் தெரிஞ்சவர்னு நாம என்ன செய்யணும்? தெரிஞ்சிருக்கணும். இவருக்கு தெரியும் அப்படின்னு நம்ம புரிஞ்சா மட்டும் தெரிஞ்சா மட்டும்தான் கேட்க முடியும். அப்ப தெரிந்தவரிடத்துல கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள் என்று வலியுறுத்துகிறது. அப்ப அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தொடர்ச்சியா சொல்றான், அஃபல்லாஹு அன்ஹா, இது வரைக்கும் தெரியாம கொஸ்டின் கேட்டீங்கல்ல, அதெல்லாம் அல்லாஹ் மன்னிச்சுட்டான். வல்லாஹு கஃபூருன் ஹலீம், அல்லாஹ் எப்படிப்பட்டவன் தெரியுமா? அல்லாஹ் மன்னிக்க கூடியவன், ஹலீம் சகிப்புத்தன்மை உடையவன் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த வசனத்தை நிறைவு செய்கின்றான். அன்பான சகோதரர்களே, அப்போ கேள்வி கேட்கிறதுல தப்பு கிடையாது. கேட்க வேண்டிய கேள்வியை கேட்கக்கூடிய ஆட்கள் இடத்திலே கேட்க வேண்டும். எல்லா கேள்வியும் எல்லோரிடத்திலும் கேட்கக்கூடாது. தகுதி இல்லாதவர்களிடத்திலே தகுதி இல்லாத கேள்வியை, சம்பந்தம் இல்லாத கேள்விகளை போய் கேட்கக்கூடாது. கேலி செய்வதற்காக, கிண்டல் செய்வதற்காக கேள்வி கேள்வி கேட்கக்கூடாது. அப்ப கேள்வி என்பது மிக மிக முக்கியமான ஒரு அம்சம். அது கண்டிப்பாக ஒரு மனிதனிடத்திலே அந்த பண்பு இருக்கணும், அறிவோடு அந்த பண்பு இருக்கணும். மடையன்ட்டு அந்த பண்பு இருந்துச்சுன்னு வைங்க, அவன் அந்த கேள்வி கேட்கக்கூடிய அந்த விதத்துல பதில் சொல்லக்கூடியவர் கூட என்ன செய்வார், பல சந்த சந்தர்ப்பங்களிலே தடுமாறி போய் விடுவார் என்பதை நாம் இந்த நிகழ்வுகளின் மூலமாக உணர்ந்து கொள்கின்றோம். அப்போ தவறான கேள்விகள் நம்மை மடமைய மடையர்களாக உருவாக்கும், அறிவாளிகளாக ஒருபோதும் உருவாக்காது என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், நான் உங்களுக்கு எதை பற்றி சொல்லாமல் விட்டுட்டேனோ விட்டுவிட்டேனோ அதை நீங்களும் விட்டுவிடுங்க, அதை பத்தி கேள்வி கேட்காதீங்க. உங்களுக்கு முன் வாழ்ந்தவர்கள் அழிந்து போனதெல்லாம் அவர்கள் தங்கள் நபிமார்களிடம் அதிகமாக கேள்வி கேட்டதாலும் அதிகமாக விவாதித்ததாலும் கருத்து வேறுபாடு கொண்டதாலும் தான் என்று அல்லாஹுடைய தூதர் சொல்லக்கூடிய செய்தியை பார்க்கிறோம். ஆக சகோதரர்களே, கேள்வி கேட்கும் பொழுது மிக மிக கவனமாக நாம் நடந்து கொள்ள வேண்டும் என்கின்ற செய்தியை இந்த தகவல், இந்த அத்தியாயத்தினுடைய ஐந்தாவது அத்தியாயத்தினுடைய நூற்றி ஒன்றாவது வசனம் நமக்கு பதிவு செய்கின்றது. தொடர்ந்து இணைந்திருங்கள். அடுத்த தொடரிலே சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு.